K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக எந்த பதிவாக இருந்தாலும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம டெய்லி விற்பனை பதிவு போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. காங்கேயம் கன்றுகள், ஹெச்எஃப் ஜெர்சியில் போட்டிருக்கிறோமுங்க. வட இந்திய கன்றுகள் போட்டுட்ருக்கிறோம். சினை மாடுகள், கறவை மாடுகள் போட்டுட்ருக்கிறோமுங்க. காளை கன்றுகள், ஜோடி கன்றுகள் போட்டுட்ருக்கிறோம். உங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த கன்றுகள் வேணுமோ பதிவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் வரக்கூடிய பதிவில் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரியான கன்றுகள் மாடுகள் கண்டிப்பாக வருங்க. பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய வட இந்தியா கிராஸுங்க. அதாவது சாகிவால் கிராஸுங்க, வட இந்தியா கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரி. காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சுழி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தெளிவாக சுழி பார்த்து வாங்கியிருக்கிறோமுங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழிங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பல் இரண்டு பல்லுங்க. காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு இருபத்தி ஏழு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கண் நல்ல கண்ணாக இருக்குதுங்க. பல் இரண்டுங்க. கைகால் ஊக்கத்தோட நல்லா வந்து குவாலிட்டி இல்லைங்க. நல்ல கோழி முட்டை மாதிரி அழகாக பொம்மை மாதிரி நல்ல ஒரு சந்தன கலரில் பிள்ளை இல்லைங்க. தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய மாடாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. குணகுணத்துலேயும் நல்லா தெளிவான குணகுணமாக இருக்குதுங்க. வாய் கடிசு நல்ல வாய் கடிசுங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல பார்க்க பார்க்காத அளவுக்கு நல்லா சாப்பிட்றதெல்லாம் அருமையாக சாப்பிட்டுக்குதுங்க. தீவனம் அடர் தீவனம் நீங்கள் எது போட்டிங்கனாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கிடச்சுங்க. சந்தன பிள்ளையில் ஒரு சுழி சுத்தமான இரண்டு பல்ல இணை சேர்க்கப்பட்டு ஒரு இருபத்தி ஏழு நாள் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மடிகாம்பு சுத்தம்ங்க. தாய் மாடு நல்ல கறவைத்திறனோட தெளிவான க தாய் மாடுங்க. இந்த கிடாரியும் தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. மல்லிகைப்பூ முட்டு மாதிரி மடிகாம்பு இருக்குது. பால் நரம்பு கொடி இருக்குதுங்க. வா கைகால் சுத்தம் இருக்குது. வால் இறக்கம் இருக்குது. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேர் ரொம்ப பெருக்காமல் நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. இரண்டு பல் சுழி சுத்தம்ங்க. காளைக்கு ஊசி சினை ஊசி போடப்பட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா ஒரு இருபத்தி ஏழு நாள் ஆகுதுங்க. இதே சினை இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லக்கு. இல்லைனாலும் மீண்டும் சினை பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. இந்த சுழி சுத்தமான இரண்டு பல் சாகிவால் கிராஸ் வந்து ஜெர்சியில் கிராஸ் கிடாரி. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல வெயிட் கணத்தில் இருக்கும் மாடு, நல்லா உருட்டு மாடாக வந்து சேருமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்ல மேய்ச்சல் எங்கே கொண்டு போய் மேய்ச்சிங்கனாலும் தெளிவாக மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சிருக்குதுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பதிவில் உங்களுக்கு எந்த கால்நடை பிடிக்குது அப்படிங்கிறத முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிறது சுழி சுத்தமான காங்கேயம் கன்று. ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல பெருவெட்டில் ரட்டத்தை மலை அமைப்பில் புறமாடு ஏற்றத்தில் நல்ல கைகள் ஊக்கத்திலைங்க. தாடக்குடி இல்லாமல் நல்லா வால் சின்னத்தில் உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்று. சுறுசுறுப்பு கொண்டித்தனம் நல்ல ப படபடபடன்னு இருக்கக்கூடிய கன்றுங்க.
நல்ல ஃபோர்ஸாக இருக்குதுங்க. விளையாட்டுத்தனமாக நல்லா சுட்டித்தனமாக கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. பருத்தி கொட்டை அடர் தீவனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான வாய் கடிச்சு குழந்தை கண்ணுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தீவனம் எல்லாமே நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த கன்று வந்து கடிதரில் கழிச்சு போடும் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அந்தளவுக்கு நல்ல ஒரு வாய் கடிச்சுங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மண் தான் மிச்சம் இருக்குமே தவிர மேய்ச்சல்லாம் அந்தளவுக்கு சுத்தமாக மேயக்கூடிய கன்று. ஒரு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கொண்டித்தனமாக ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு பழக்கிறக்கா இருக்கட்டும், காளை கன்றில் நல்லா துடியாக கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. காய்கள் இரண்டு காய்கள் தெளிவாக இருக்குது. கன்று சூப்பரான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்தி யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கட்டினீங்கன்னா போதும், கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்துக்கும் பல்லடத்துக்கும் இடையில காங்கேயத்துலேருந்து மேற்கே நீங்கள் கோயம்புத்தூர் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பல்லடத்துலேருந்து நீங்கள் கிழக்க வந்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்து பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. பேருந்து நிலையத்துலேருந்து உங்கள் நம்ம ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துறோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொம்மை குட்டியாக இருக்கக்கூடிய கன்று, தாடக்குடி இல்லைங்க, நல்லா நைஸ் குவாலிட்டியாக தான் இருக்குங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாடல் தரத்தில் கொம்பு தலையில் நம்பர் ஒன் குவாலிட்டியான கொம்பு தலையிலைங்க திமிழ் ஏற்றத்தில் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக வரக்கூடிய கன்று. இந்த இழப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா திமிழ் நல்ல ஏற்றமாக இருக்குது. புறமாடு ஏற்றம், வால் சின்னம், தாடக்குடி இல்லை, கொம்பு நல்லா கண்ணாமுடியோட நல்லா தெளிவான பொம்மை குட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். வாய் கடிச்சு நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதிமூணாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நல்ல ஒரு வாடலில் வேணும். குழாம்புல்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பட்டி அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான க ஒரு அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான நாலு குழாம்புகளோடு நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடிய பதிவில் இருக்கிற கன்றுகளை மாடுகளை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே வந்தீங்க அப்படின்ட்டு இன்றைக்கி பதிவில் போடக்கூடிய கன்றுகளையும் பார்த்துக்கலாமுங்க, மாடுகளையும் பார்த்துக்கலாம். நாளைக்கு போடக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் பார்த்துக்கலாமுங்க. பதிவு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க, தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடு நல்ல கன்றுகள் நம்ம போட்டுட்ருக்கும்போது வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு மாடு கன்று வாங்கியிருப்பாங்க, அதை வச்சு இன்னொருத்தவங்க வாங்குறாங்க, அதை வச்சு இன்னொருத்தவங்க வாங்குறாங்க. அந்த மாதிரி பழக்க வழக்கத்தில் நிறைய வந்து ரெஃபரன்ஸ்லேயும் போயிட்டுருக்குதுங்க. நான் நேரில் வந்து போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நீங்கள் கன்று வந்து புக் பண்ணுவோம் அப்படி அப்படின்ட்டா நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஃபோன்பே கூகுள் பே ரெண்டுமே இருக்குதுங்க. நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையின் தன்மையில் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்காமே வாங்குறாங்க, நேரில் வந்து பார்த்து வாங்குறாங்க.
அந்த மாதிரி நீங்கள் வீடியோ பதிவை பார்த்துட்டு இந்த மாடு வேணும், இந்த கன்று வேணும், நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனடியாக வந்து ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் போடக்கூடிய சூழ்நிலை நீங்கள் அமைச்சு வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ போடுவோம். எப்படி நம்ம கன்றுகள் மாடுகள் வாங்கணும் முடிவாக இருக்கிறோம் இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு கன்றுகள் மாடுகள் நேரில் வந்து பார்க்காம வாங்கணும், அப்படி உடனடியாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுங்க. ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி உங்கள் வீட்டிலேயே கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றோங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் விற்பனை விலை போட்டிருந்தோம்ங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. ரேக்லா ரேஸ் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்து சுழி சுத்தம் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க, நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்களும் எடுத்துட்டாங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுட்டோமுங்க. நல்ல கன்று, மயில கன்று. இது போல் கன்றுகளும் வந்து நிறைய கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொண்டு வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கன்றுலாம் வந்து கொண்டு போய் நல்லா வந்து ஃபுட்டு கொடுத்து இதுலேருந்து இளைக்க விடாமல் நல்லா வளர்த்துனீங்கன்னா மட்டும்தான் நல்லா மாடாக கன்று வந்து சேருங்க. ஏதோ ரெண்டு வைக்கப்பல போட்டுக்கிட்டு ரெண்டு காட்டில் முடிக்கிட்டு பச்சை தண்ணி காமிச்சிட்டு முடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கன்று வந்து தேராது. நீங்கள் வாங்கின விலையிலேருந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருமே தவிர மாடு வந்து பெருசாகி உங்களுக்கு அந்த விலை மதிப்பு அப்படிங்கிறது கம்மியாயிரும். அதனால் நல்லா தெளிவாக கொண்டு போய் வளர்த்துறவங்க நல்ல கன்று நிறையா வாங்குறாங்க. வளர்த்தி மீண்டும் வந்து ரேக்லா ரேஸுக்கு பயன்படுத்தி ஓட்டுறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு விளையாடுற விளையாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. திரும்பி வந்து ஜோடி காளையை வண்டி காளையாக வந்து பயன்படுத்தி காயடிச்சு காது வாட்டி ஜோடியாக வந்து நம்மகிட்டயே வந்து விற்பனை செய்கிறாங்க. நம்மளும் நிறைய வாங்கிட்டு வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. முப்பதாயிரரூவாய்க்கு கன்று வாங்கிட்டு போனவங்க அந்த கன்று வந்து ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சி ரூபா மதிப்புக்கும் விற்பனை செய்கிறாங்க. ஒரு முப்பதாயிரரூவா இருபத்தையாயிரூவாய்க்கு வாங்கிட்டு போய் திரும்பி ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதே கன்று வந்து உங்களுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் போகிற அளவுக்கு வச்சுருக்கிறவங்களும் வச்சுருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கும் உண்டான விவரங்கள் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நல்ல முறையாக வளர்த்துங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம்.